வணக்கம். இப்பதிவில் என்புத்தாது பற்றி காண்போம். என்புத்தாது எலும்புகள் உறுதியும் வைரமும் மங்கலான வெண்ணிறமும் கொண்டதுன்னு சொல்கிறாங்க. வைரம் கொடுக்கிற சுண்ணாம்பும் அதோட என்பு அணுக்களுடைய உயிர் சத்துக்களும் வந்து இருக்குது. சுண்ணாம்புனா கால்சியம். என்புத்தாது வந்து எதனோட ஒப்பிடுறாங்கன்னா, அன்னாச்சி பழத்தை குறுக்காய் அரிஞ்சு பார்த்தோம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி என்புத்தாது வந்து இருக்குது அப்படின்னு அன்னாச்சி பழத்தோட குறுக்கு வெட்டு தோற்றத்துக்கு என்புத்தாதை ஒப்பிடுறாங்க. நடுவில் வந்து ஒரு வட்ட வடிவமான கால்வாய் இருக்கும். அதை சுற்றி என்பு அணுக்கள் வந்து அடுத்தடுத்த வட்டமாக இடைவெளி விட்டு அமைஞ்சிருக்கும். இந்த கால்வாய் மூலமாக தான் ரச ரத்தம் வந்து என்பு தாதுவை போடனம் செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்புகள் வந்து இளமையில் வந்து மெதுவாக முருந்து மாதிரி இருக்கும். வளரும்போது அப்படியே படிப்படியாக சுண்ணச்சத்து அதிகமாயிட்டு வைரம் கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்புகள் வந்து நடு வயது வரைக்குமே வந்து வளர்ச்சி அடையும். நம்ம முதிர் வயதில் வந்து மிக அதிக சுண்ணச்சத்து வந்து எலும்பில் காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எலும்பு தோன்றது அடிப்படையாக கொண்டு இந்த எலும்பு இருந்த உடம்பை வந்து அந்த உடம்போட வயதை வந்து நம்மளால் நிர்ணயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. முருந்துனா கார்டிலேஜ். என்பு வந்து இளமையில் வந்து முருந்தாக தான் இருக்கும். இந்த முருந்து தான் வெண்மையும் அழுத்தமும் உரப்பும் இசியும் சற்று உரு ஒளியும் உள்ளதும் அசையத்தக்கதும் ரத்தம் பரப்பாதவையுமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்மையாக இருக்குது, அழுத்தமாக இருக்குது, உருப்பமாக இருக்குது, அப்புறம் இசியும் சற்று உரு ஒளியும் உள்ளதுமாக இருக்குது, அசையத்தக்கதாகவும் இருக்குது, ரத்தம் வந்து இங்கே போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. முருந்துகளில் வந்து நாடி நரம்புகள் அமைய பெற்றிராது. முருந்துகளில் நாடி நரம்புகளும் இருக்காது. எலும்புகளினுடைய சந்தியில் முகப்புகளில் முருந்து காணப்படும். சந்தினா ஜாயின்ஸ். அடுத்ததாக கொழுப்பு தாது பற்றி பார்க்கலாம். கொழுப்பு தாது அப்படின்னா ஃபேட். உடல் தாதுக்கு தேவையான குறிகள் வந்து இதில் காணப்படாது. இது உடலில் வந்து சிறு சிறு ஆழம் வித்துக்களை போல இசுவான மஞ்சள் உருண்டை வடிவத்தில் வந்து காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவைகள் வந்து பொருத்துக்கள், கண்கள் போன்ற முக்கியமான உறுப்புகளை, அதாவது இந்த ஜாயின்ஸு, கண், இந்த உறுப்புகள்லாம் வந்து அதிகமாக தாக்கம் ஏற்படுறது. இப்போ அதிர்வு இருக்குது, அதிர்வு வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஃபேட்ஸ் எல்லாம் போயிட்டு அந்த உறுப்புகளை வந்து காப்பாற்றும். உடல் தாதுக்களுக்கு உணவுகள் சரிவர ஊட்டப்படாத போது கொழுப்பு சேமிப்பு உணவாக பயன்படுகிறது. இப்போ நம்ம சாப்பிடாத டைமில் இந்த கொழுப்பு வந்து சேமிப்பு உணவாக வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உடற் சூட்டையும் வெளி சூட்டையும் வந்து ஒரு தக்க நிலையில் வச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாது ஒவ்வொரு உடல் அணுக்கள் தோறுமே அதனுடைய மத்திமத்தை சுற்றி நிறைய வந்து அமைஞ்சிருக்கும். மத்திமம்னா சென்டர். அது மட்டும் இல்லாமல் உடலின்மை, உடலின்மைனா தோலுக்கு கீழே தான். தோலுக்கு கீழே இந்த தாது வந்து அடர்த்தியாக படர்ந்து காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you.